வாசிக்க சொல்லியிருக்கின்றார்கள். சென்னை மண்டலம் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் கவனத்திற்கு. 1, பாக ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட BLA 2, BLC தொடர்பில் இருக்க வேண்டும். 2, BLO block level officer மற்றும் பூத் லெவல் ஆபீசர் மற்றும் BLA 2 இருவரும் தொடர்பில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லை எனில் உடனடியாக அதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். 3, BLC 100 வாக்காளர்களுக்கு ஒருவர் என்பதனை உறுதி செய்திட வேண்டும். 15க்குள் வாக்கு சாவடி வாரியாக குடும்பங்களை பிரித்து இறந்தவர்கள், இடம் மாறியவர்கள், இரட்டை பதிவு, டபுள் என்ட்ரி ஆகிய விவரங்களை மாவட்ட கழகத்தால் வழங்கப்படும் நோட்டு புத்தகத்தில் பதிவிட BLA 2 BLC உடன் இணைந்து செயல்பட வேண்டும். நவம்பர் 1 முதல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அதற்கு முன் நம்மிடம் இவ்விவரங்கள் இருப்பது நம்முடைய பணியை லகுவாக்கும். வாக்காளர் பட்டியல் தான் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு வாக்காளர் பட்டியலாக தொடர்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதனால் இதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். 5 பட்டியலில் 2002க்கு பிறகு சேர்க்கப்பட்டவர்கள் தங்களது பெற்றோர் விவரங்களை சுட்டிக்காட்ட வேண்டும். மற்றவர்கள் இருப்பிட சான்று மற்றும் பிறப்பு சான்று வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளதால் இச்சான்றுகளை பெற்றுத் தருவதற்கும் பதிவதற்கும் உரிய கவனம் செலுத்த வேண்டும். 6, 1200 வாக்காளர்களுக்கு மேல் உள்ள வாக்கு சாவடிகளை தேர்தல் ஆணையம் பிரிக்கப் போகிறது. இவ்வாறு பிரிக்கப்படும் பொழுது 1200 வாக்காளர் எண்ணிக்கைக்கு மேல் கொண்ட வாக்கு சாவடிகளில் இருந்து மட்டுமே வாக்காளர்கள் புதிய வாக்கு சாவடிகளில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்பதனை உறுதி செய்ய வேண்டும். 7, வாக்கு சாவடி பூத் பிரிக்கப்பட்டிருப்பின் வாக்காளர்கள் அதே வாக்கு சாவடி மையத்தில் போலிங் ஸ்டேஷன் இணைக்கப்பட்டுள்ளனரா அல்லது வேறு வாக்கு சாவடி மையத்தில் இணைக்கப்பட்டுள்ளனரா என்பதனை சரிபார்க்கவும். பிரிக்கப்பட்ட வாக்காளர்கள் வேறு வாக்கு சாவடியுடன் போலிங் ஸ்டேஷனில் இணைக்கப்பட்டிருந்தால் அதில் சிரமங்கள் குழப்பங்கள் இருந்தால் EROவிடம் BLA 2 ஆட்சேபனை தெரிவித்து அந்த நகலை தலைமை கழகத்திற்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்திட வேண்டும். 8, வாக்கு சாவடிகளில் நீக்கப்பட்டுள்ள வாக்காளர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். 9, புதிய வாக்காளர் பட்டியலில் சந்தேகத்திற்கு இடமான தவறான வாக்காளர்கள் சேர்க்கப்படும் பொழுது BLA 2 சார்பில் எழுத்துப்பூர்வமான எதிர்ப்பு தெரிவிக்க உதவிட வேண்டும். 10, பாக ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுக்கு கிடைத்த தகவல்கள் தரவுகளை தொகுதி பார்வையாளர்கள் கவனத்திற்கு உடனுக்குடன் கொண்டு செல்ல வேண்டும். 11, தொகுதி பார்வையாளர்கள் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் தரும் தகவல்களையும் தரவுகளையும் பெற்று அவற்றை